ஆண்டாளுடைய ஒரு ஆழிமழை கண்ணா பாசுரத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி, அதில் தமிழினுடைய சிறப்பெழுத்து ழா என்னும் எழுத்து இருக்கு இல்லையா? நீங்கள் தமிழுடைய சிறப்பெழுத்து எதுன்னு கேட்டால் ழான்னு சொல்லுவோம். ஆழிமழை கண்ணா என்னும் பாசுரத்தில் தமிழினுடைய சிறப்பெழுத்து ழாவை ஆண்டாள் பதினோரு முறை மறுபடியும் மறுபடியும் உபயோகிக்கிறார். அதனால தான் இதற்கு சங்கத்தமிழ் மாலைன்னு திருப்பாவைக்கு பேர். வேற என்ன வேணும் உங்களுக்கு? திருப்பி திருப்பி தமிழ் அப்படின்னா தமிழ் சொல்றது இல்லை, தமிழ் அதனுடையதான தர்மம். மேலையார் செய்வனகள் அப்படின்னு கேட்டால் சனாதன தர்மத்தின் வழி நடக்கக்கூடியதாக நாம் எல்லோரும் எப்படி நம்முடையதான பெரியோர்கள் வழி நடக்கணும்னு பைந்தமிழ் பாசுரத்தில் ஆண்டாள் காண்பிக்கிறா. வையத்து வாழ்வீர்கள்னு உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு தானே அவ பேசுறா. யாருக்கோ ஒருத்தருக்கு சீக்கிரட்டா இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொல்லலையே. Open for all Swami, because இந்த இந்த கண்டென்ட் நமக்கு வேணும். இன்னைக்கு நமக்கு வாழ்வியலுக்கு இது தேவையாச்சே. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்துனா எங்கள் வீட்டு கிணறு மட்டும் ரொம்பணும், எங்கள் வீட்டில் போரில் மட்டும் தண்ணி வரணும், எங்கள் வீட்டு கார்பரேஷனில் சம்பில் ஜலம் வரணும்னு சொன்னாலா? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. சனாதன தர்மமே என்ன தெரியுமோ இல்லையோ, எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.